இவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்கப்பா அஜித் அவர்களை.
யார்?
அஜித் அவர்களை கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு பின்னாடி பாஜக கூட ஃபியூச்சரில் வரலாம், அவங்களுக்கு பெரிய முகம் தேவைப்படுது, செலிபிரிட்டி, அதனால இவங்க யூஸ் பண்ணலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு டீ கடையில் நின்று நீங்கள் தம் அடிச்சிட்டு இருக்கும்போது இந்த கதை நல்லா இருக்கேன்ட்டு நீங்கள் டைப் பண்ணி 4 பேருக்கு போட்டிங்கன்னா 40,000 பேர் அதை இது உண்மைன்ட்டு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
சார் இதை உண்மை நம்பிட்டாங்க சார் பல பேரும்.
அப்படி அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்படியே உங்களோட ஆர்குமெண்ட் படி அவர் ஆளுநர் ஆகிறான்னு வச்சுக்கலாம். அதுக்கும் என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கிறது என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்கள். இவர் வந்து என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அவர் அஜித்தோட ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரசிகர்கள் வந்து முட்டாள்தனமாக தன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறத அவர் விரும்பலை அப்படின்னு தோணுது. ஒரு படத்துக்கு வந்து 80 கோடி 90 கோடி வாங்குறாங்க ரெண்டு பேரும். உனக்கு என்ன வேலை? 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு பொழுதினிக்கு அவனுக்காக நீ சண்டை போட்டுட்டு இருக்க. புரிதல் இல்லாதனால தான் இந்த வேலையை செய்கிறாங்க. புரிதல் இருந்துச்சுன்னா இந்த வேலையாக செஞ்சுட்டு இருக்க போகிறாங்க. நீ தலைன்னோ தளபதினோ நீ வந்து ட்விட்டர்லையோ ஃபேஸ்புக்லேயோ சண்டை போட்டுட்டு இருக்குது அவங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா?
விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அரசியல் எண்ணம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அண்ணா ஹசாரே டெல்லியில் போராட்டம் நடத்தினா இவர் இங்கேருந்து போய் தேசிய கொடியை எடுத்து ஆட்டுறது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா இவர் வந்து நாகப்பட்டினத்தில் போய் மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்துறது. ரஜினி கமல் போன்றோர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் இவர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் வர்றேன்ட்டு. அவங்களோட நோக்கம் நமக்கு இவ்வளோ புகழ் இருக்குது, இந்த புகழை வச்சு ஈஸியாக நேராக அப்படியே நடந்தே போய் புனித ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக நம்ம போய் நாளைக்கு கொடியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. மக்கள் நலன்லாம் ஒரு புடலங்காயம் கிடையாது உங்கள்கிட்டலாம்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்க?
உண்மை தானேங்க. என்ன உங்களுக்கு மக்கள் நலன்?
என்னதான் பிரச்சனை சார் வடிவேலு அவரோட லைஃப்ல?
ஒன்றும் இல்லை, வடிவேலு ஏகப்பட்ட பண சிக்கல்களில் மாட்டிக்கொண்டார். வடிவேலு அவர்கள் வந்து நிறைய தவறான முடிவுகள் எடுத்து பண சிக்கல்களில் மாட்டிக்கொண்டார்.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, சவுக்கு சங்கர் அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்களும் பதிலாக கொடுக்க போறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கேன். நடிகர் அஜித் அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார், என்னை தலை அப்படின்னு யாருமே அழைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அஜித் அவர்கள் வெளியிடுற ஒவ்வொரு அறிக்கைக்கு பின்னாடியும் பலம் சேர்றதை நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு சிலர் என்ன கிளப்பி விடுறாங்கன்னா, இவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்கப்பா அஜித் அவர்களை.
யார்?
அஜித் அவர்களை கவர்னராக போஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு பின்னாடி பாஜக கூட ஃபியூச்சரில் வரலாம், அவங்களுக்கு பெரிய முகம் தேவைப்படுது, செலிபிரிட்டி, அதனால இவங்க யூஸ் பண்ணலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல. இதெல்லாம் சாத்தியம் கூட ஆகும்னு நினைக்கிறீங்களா?
சார் நீங்களே சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் இதை பற்றி பேசுறதுல என்ன இருக்குது? இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் இந்த ராம்குமார் கதையில் சொன்னீங்கல்ல பல்வேறு தேரி, அது மாதிரி ஒரு தேரி தான். ஒரு என்ன காரணத்தினால அவர் சொன்னார்ன்றது நமக்கு தெரியாது. கூப்பிடாதீங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. இதுக்கும் இவர் பிஜேபி ஒரு மாநிலத்தில் கவர்னராக ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கட்டவிழ்த்து விடுறவங்க கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க
கட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுவும் இன்றைக்கி இந்த வாட்ஸ்அப்லாம் இருக்குது. முன்னாடியாவது பரவாயில்ல, இன்றைக்கி வதந்தியை பரப்புறது கூட ஊர் ஊராக போய் ஒருத்தட்டையாக சொல்லணும். இன்றைக்கி அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் ஏதாவது ஒன்று உங்கள் மனசில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு டீ கடையில் நின்று நீங்கள் தம் அடிச்சிட்டு இருக்கும்போது இந்த கதை நல்லா இருக்கேன்ட்டு நீங்கள் டைப் பண்ணி 4 பேருக்கு போட்டிங்கன்னா 40,000 பேர் அதை இது உண்மைன்ட்டு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
சார். இதை உண்மை நம்பிட்டாங்க சார் பல பேரும்.
அப்படி அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் இப்போ என்கிட்ட சொல்கிறீங்க, கேட்டவுடனே நான் சொல்கிறேன்ல, என்னங்க கேள்வி இதுன்னு கேட்குறேன்ல நான். இல்லை ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணினா பண்ணிட்டு இருங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ண முடியாது. ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வந்து இந்த ஒரு குறைந்தபட்ச அறிவோடு இதை நீங்கள் அணுகுனீங்கன்னா தெரிஞ்சிடும்.
ஸோ மக்களே புரிஞ்சுக்குங்க,
அஜித்தோட வயசு என்ன, அவருக்கு ஃபீல்டு இன்னும் கெரியர் எவ்வளோ இருக்குது. சரி, அப்படியே உங்களோட ஆர்குமெண்ட் படி அவர் ஆளுநர் ஆகிறான்னு வச்சுக்கலாம், அதுக்கும் என்ன தலைன்னு கூப்பிடாதீங்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? யோசிச்சு பாருங்கள், ஏதாவது சம்மந்தம் இருக்கா? பட் இல்லை, இது ரெண்டுக்கும் சம்மந்தம். இவர் இந்த மாநிலத்தில் ஆந்திரா கவர்னர் ஆகிறாரு, அசாம் கவர்னர் ஆகிறாரு, நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் பேசிகிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
நேர விரயம் மட்டும்தான் இது.
நேரம் வரையும் தான், வேறு இதை எப்படி பார்க்கணும் முடியும் நீங்கள்?
அஜித் அவர்கள் அரசியலுக்கு வர வாய்ப்பே இல்லை.
அது நம்ம சொல்ல முடியாது, அவர் வரலாம் வராமல் போகலாம்.
ஏன்னா இதோட பின்புலம் அந்த கேள்வி தான் சார் போகுது.
இந்த மொமெண்ட்டில் இவர் வந்து என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அவர் அஜித்தோட ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரசிகர்கள் வந்து முட்டாள்தனமாக தன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறத அவர் விரும்பலை அப்படின்னு தோணுது.
ஓ,
இந்த தலை இல்லை அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டுலாம் சுற்றாதீங்க, நீ போய் வேலையை பாருங்கள். அதனால தான் அஜித் வந்து ஆர்கனைஸ்டாக ஒரு ரசிகர் மன்றத்தையே வைக்கல. அதனால் நான் சினிமா நடிக்கிறேன், நான் துட்டு வாங்கிட்டு நடிக்கிறேன், நீ சினிமா துட்டு கொடுத்துட்டு வந்து பார்க்க வந்தேன்னா பார்த்துட்டு அதோட கிளம்பு, உனக்கும் எனக்குமான உறவு இதோட முடிஞ்சிருக்குன்றதை அந்த லைனை வந்து அஜித் கவனமாக ட்ரா பண்ணி வச்சுருக்காருன்ட்டு நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலாக நடிகவேல் எம்ஆர் ராதாக்கு அப்புறம் இந்த ஒரு வாக்கியத்தை மனசில் வச்சிருக்கிறது அஜித்னு சொல்லலாம். அவர் தான் சொல்லுவார், நடிகனா நடிகனா பாரியா, எதுக்கியா சாமி மாதிரிலாம் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. அஜித் அவர்களை இதே மாதிரி கட்டமைப்பை நம்ம கொண்டு வரலாம்.
அதை ஒரு தெளிவாக பல நேரங்களில் அவர் வலியுறுத்திருக்கிறார் அப்படின்ட்டு நினைக்கிறேன் நான். சினிமா நான் வந்து பணம் வாங்கிட்டு நடிக்கிறேன், நீங்களும் பணம் வாங்கிட்டு வந்து படத்தை படமாக பாருங்கள் அப்படின்றத வந்து ஒரு தெளிவாக அவர் வரையறுத்திருக்காரு அப்படின்றத நான் பார்க்குறேன். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஆனால் ரசிகர்களுக்கு புரிதல் இன்னும் ஏற்படலை.
புரிதல் ஏற்படாததுனால தானேங்க அவங்க தேட்டருக்கு போய் கட் அவுட்டுகளுக்கு பால் ஊற்றிட்டு இருக்காங்க. புரிதல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வேலையை ஏன் பார்க்க போகிறாங்க? இந்த வேலையை ஏன் பார்க்க போகிறாங்க? ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் தலை தளபதின்ட்டு பொழுதினிக்கும் உட்காந்து சண்டை போட்டுருக்கு. இதெல்லாம் வேலையா? ஒரு படத்துக்கு வந்து 80 கோடி 90 கோடி வாங்குறாங்க ரெண்டு பேரும். உனக்கு என்ன வேலை? 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு பொழுதினிக்கு அவனுக்காக நீ சண்டை போட்டுட்ருக்க. புரிதல் இல்லாதனால தான் இந்த வேலையை செய்கிறாங்க. புரிதல் இருந்துச்சுன்னா இந்த வேலையாக செஞ்சுட்டு இருக்க போகிறாங்க. நீ தலைன்னோ தளபதினோ நீ வந்து ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சண்டை போட்டுட்டு அவங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா? எது இதனால் என்ன பலன்?
அவங்களே இரிட்டேட் ஆகும் போல இருக்கு பார்த்தாங்கன்னா.
ஆமாம், இரிட்டேட் ஆகிறது தான் பார்க்குறேன் நான். விஜயை பற்றி ஏதாவது வந்து அதுவும் ஒரு குறிப்பாக வந்து 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து விஜய் பற்றி ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணிட்டாருன்றதுக்காக அசிங்க அசிங்கமாக 3 நாள் 4 நாள் ஒரு கட்டத்தில் விஜயே தலையிட்டு அறிக்கை விட வேண்டிய சூழல் ஆகிப்போச்சு. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா விஜயோ அஜித்தோ அவங்க பண்ண சொல்கிறாங்க. இவங்களாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் விஜய் வந்து இளைய தளபதியை வந்து எப்படி பேசலாம், அதனால் ஒரு கண்ணா அப்படின்னா நான் அசிங்க அசிங்கமாக பேசுகிறேன் அப்படின்லாம் பேசுகிறீங்கன்னா அதெல்லாம் மன வளர்ச்சி குன்றியவர்கள் செய்யும் வேலை. வேறு இதை எப்படி பார்க்குறது?
ஓகே சார், விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அரசியல் எண்ணம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அண்ணா ஹசாரே டெல்லியில் போராட்டம் நடத்தினா இவர் இங்கேருந்து போய் தேசிய கொடியை எடுத்து ஆட்டுறது, தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்றோம் அப்படின்னு சொன்னோன்னா இவர் வந்து நாகப்பட்டினத்தில் போய் மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்துறது, அப்புறம் இந்த சினிமா படங்கள் எல்லாம் வந்து டைட்டில் வைக்கிறது, டைம் டு லீடு, அப்புறம் படங்களில் பஞ்ச் டைலாகு, ஆடியோ ரிலீஸில் வந்து பஞ்ச் டைலாகு, அப்புறம் வந்து என்னோடது பெயரையோ கொடியையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க தந்தைக்கு எதிராக வந்து வழக்கு போட்ட அந்த விவகாரத்தை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தலைவர் அவங்க அப்பா கிட்ட
விஜய்க்கு வந்து நிச்சயமாக அரசியல் ஆசை இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம், இருக்குது.
இருக்கு.
இந்த ரசிகர்களை வந்து அப்படியே பொலிட்டிக்கல் பார்ட்டியை கன்வெர்ட் பண்ணுற எண்ணம் இருக்குது. பட் உடனடியாக அவர் வருவார்னு தோணல எனக்கு.
எஸ், ஏன்னா இதே மாதிரி ஒரு ஆவலில் உள்ளே வந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அவரோட நிலைமை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பெருசாக வர்ற மனுஷன் கண்டிப்பாக சிஎம் ஆடுவார் அடுத்த எலெக்ஷனில் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காம இது போல ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வரிசையில் விஜய் அவர்கள் ஏனே வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிட்டேன் நான். இப்போதைக்கு வரமாட்டார், இப்போதைக்கு வரமாட்டார். பட் அவரோட திரைத்துறை கெரியர் வந்து சரிவை சந்திக்கும் நேரத்தில் அரசியல் அவர் கால வைப்பார்.
ஓ, நல்லா ஷைன் பண்ணிட்டு இருக்குமோ வரமாட்டாங்க.
யார் வந்து டாப்பில் இருக்கும்போது வருவா? இன்றைக்கி வந்து விஜய் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் 1.
ம்
அவரோட படத்துக்கு எப்படியும் 200 கோடி ரூபாய் வியாபாரம் இருக்குது.
ம் ம்
இதை விட்டுட்டு எப்படி வருவார்? அதனால் ரஜினி என்ன பண்ணிட்டு இருந்தார்? ரஜினிக்கு 96ல் வாய்ப்பு வந்துச்சு, அன்றைக்கி வந்திருக்கலாம். அன்றைக்கி கெரியரில் பீக்கில் இருந்தார், ரிட்டையர் ஆகும்போது வரலான்ட்டு தான் லேட்டாக வரேங்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். விஜய் அது போல தான் செய்வார்னு நினைக்கிறேன்.
ஓகே, பர்சனல் ரிஸ்க் எடுக்கவே மாட்டாங்க அவங்க.
எடுக்க மாட்டாங்க. ஏங்க ஒரு 100 கோடி ரூபாய் 120 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாருங்க விஜய். ஆவரேஜாக எப்படி 80 ரூபாய்க்கு குறைஞ்சி விஜய் வாங்குவாருன்ட்டு எனக்கு தோணல. 70-80 ரூபா இருக்கும் விஜயோட சம்பளம். அதுவும் இப்போ எல்லாரும் ஒயிட்டில் தான் வாங்குறாங்க, பிளாக் மணி யாரும் வாங்குறது இல்லை. 70-80 கோடி ரூபாய் உங்களுக்கு ஒரு படத்துக்கு வந்து என்ன 3 மாதம் போகுமா ஷூட்டிங்கு? அதிகபட்சம் 4 மாதம் வச்சுக்கோங்க. 4 மாதமும் அவங்க உழைப்புக்கு, அதுவும் நீங்கள் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படலாம் போகிறதில்ல. 4 மாதம் உழைப்புக்கு 80 கோடி ரூபாய் ஒருத்தன் தரான்னா அதை விட்டுட்டு யார் வருவா? இன்னொன்று அரசியல் உங்களுக்கு வருவா இல்லை, செலவு தான் ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும். யார் பண்ணுவா அதை? அதனால் இப்போதைக்கு வருவார்னு எனக்கு தோணல.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ வரைக்கும் படம் சம்பாதிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ டியூரேஷன் சார் எடுக்கும் அதுக்கு?
That's possible. ஆமாம் ஆமாம், அது சொல்ல முடியாது. இன்றைக்கி விஜய்க்கு என்ன வயசு என்ன, around he must be around 50 அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகே,
இன்றைக்கி பீக்கில் இருக்கார். உடனடியாக விஜயோட அந்த ஸ்டார்டம்மை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி வேறு எந்த நடிகர்களும் இல்லை. அதனால் குறைஞ்சது 6 முதல் 8 வருடங்கள் ஓடும் விஜயோட இது. விஜயை வீழ்த்துற மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் யாராவது வந்தால் தான் அவருக்கு காம்படிஷன் மேலே விஜய் படம் ஓடாதுற மாதிரி சூழல் வரும்போது தான் அவர் வந்து திரைப்பட இது அரசியல் நோக்கி போவார்ன்ட்டு எனக்கு தோணும்.
மார்க்கெட் காலின்றதுனால வருவாங்கன்னு சொல்கிறீங்க அரசியலுக்குள்ளே. இப்படி உள்ளே வர்றவங்க தனக்கு நெகட்டிவாக நடந்ததுக்கப்புறம் உள்ளே வர்றவங்க உண்மையிலேயே மக்களுக்கு சேவையாற்றன்ற தாட் ப்ராசஸ் இருக்கிறவங்களா இருப்பாங்களா?
அது மாதிரிலாம் இனிமேல் நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாதுங்க. எல்லோரும் இந்த சுயநலத்துக்காக தான் உள்ளே வர்றாங்க. இன்னொன்று, ரஜினி கமல் போன்றோர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் இவர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் வர்றேன்ட்டு. அவங்களோட நோக்கம் நமக்கு இவ்வளோ புகழ் இருக்குது, இந்த புகழை வச்சு ஈஸியாக நேராக அப்படியே நடந்தே போய் புனித ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக நம்ம போய் நாளைக்கு கொடியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. மக்கள் நலன்லாம் ஒரு புடலங்காயம் கிடையாது உங்கள்கிட்டலாம்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்க?
உண்மை தானேங்க. என்ன உங்களுக்கு மக்கள் நலன்? நான் கேட்குறேன், கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு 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 10 20 அரசு பள்ளியை நீங்கள் தத்தெடுத்து இந்த அரசு பள்ளிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணலாம்ல. நீங்கள் போய் நீங்கள் அனாதாசிரமத்துக்கு உதவி செய்கிறேன்ட்டுலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட யாராவது ஏமாத்துருவாங்க ஏமாத்திருவாங்கன்ட்டு உங்களுக்கு சந்தேகம் வரும். ஒரு கிராமப்புறத்தில் ரொம்ப பின்தங்கி உள்ள இந்த அரசு பள்ளிகளுக்கு நீங்கள் எடுத்து செய்யலாம்ல. இப்போ இந்த அரசு வந்து இல்லம் தேடி கல்வின்ற ஒரு ஸ்கீமை போட்டிருக்காங்க, இதுக்கு நான் இவ்வளோ நிதியை உதவி கொடுக்குறேன், எந்த நடிகராவது செய்கிறாங்களா? பிறந்தநாள் வந்துச்சுன்னா அன்றைக்கி மட்டும் யாராவது போய் ஒரு அனாதாசிரமத்துக்கு போய்ட்டு இது கொடுக்கறது, இல்லை புத்தகம் வழங்குறது, கண்ணாடி வழங்குறதுன்ட்டு இது மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களே ஒழிய யாராவது கான்க்ரீட்டாக பண்ணுறாங்களா? எனக்கு தெரிஞ்ச நடிகர் சூர்யா அவர்களின் குடும்பம் தான் வந்து இது ரெகுலராக வந்து ஒரு எஜுகேஷன், அக்ரிகல்ச்சருக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு எந்த நடிகர்கள் செய்கிறாங்க? ஆசை மட்டும் இருக்குது சிஎம் ஆகணும்னு,
ஆசை மட்டும் இருந்தால் போதாதா சார், கொஞ்சம் களத்தில் இறங்கி ஒர்க்கம் பண்ணியிருக்குன்னு சொல்கிறீங்க.
போதாது.
Super sir. Sir அதே போல் வடிவேலு அவர்கள், இவரை பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு திரைத்துறையிலேருந்து வெளியே போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் திரும்ப இப்போ நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் அது மூலமாக வராரு. என்ன தான் பிரச்சனை சார் வடிவேலு அவரோட லைஃப்பில்?
ஒன்றும் இல்லை, வடிவேலு ஏகப்பட்ட பண சிக்கல்களில் மாட்டிக்கொண்டார். வடிவேலு அவர்கள் வந்து நிறைய தவறான முடிவுகள் எடுத்து பண சிக்கல்களில் மாட்டிக்கொண்டார். அவர் வந்து அந்த புகழோட உச்சத்துக்கு போனதுனால கதை, திரைக்கதை, காட்சி அமைப்புகள்லாம் அவர் சொல்கிறபடி தான் வைக்கணுன்ட்டு இயக்குநர்களை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறார் அப்படின்லாம் அவர் மேலே ஏராளமான புகார்கள் வந்தன. அந்த இம்சை அரசன் படம் வந்து இரண்டாவது பாகம் சிம்புதேவனை வச்சு எடுக்கும்போது அவருக்கும் சிம்புதேவனுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்ததெல்லாம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாக அவர் ஃபீல்டில் 2011 தேர்தலில் போனவர். அவர் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதாக அப்போது எடுத்த முடிவெல்லாம் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போது ஒரு 10 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு அவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுறான்றதை பொறுத்து தான் மீண்டும் எடுபடுமா இல்லையன்றதை பார்க்க முடியும். இன்னொன்று, அவர் வந்து கதாநாயகராக தான் இப்போ திருப்பி வர்றாரு ஃபீல்டுக்கு. படம் அது ஒரு வேளை ஓடலைன்னா மீண்டும் ப்ரொடியூசர்ஸ் வந்து பழையபடி பணத்தை அவருக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க.
அவ்வளோ பெரிய லெஜெண்டுக்கே இந்த நிலமை தான் இதுக்கப்புறம்.
யாராக இருந்தாலும் இது வந்து பணங்க, கோடிக்கணக்கில் பணம் புழங்குறது. நீங்கள் ஒரு காலத்தில் நல்லா நடிச்சிங்க, அதனால் உங்களை இன்றைக்கி வந்து வச்சு வைக்கிறாங்க. ரஜினிகாந்துக்கே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அண்ணாத்தை ஓடலன்னா விட நீங்கள் மற்றவங்க எப்படி வருவாங்க? That is very difficult.